பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொல்லிவிட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. உங்களுக்கு தீனையும் மார்க்கங்களையும் நான் உங்களுக்கு எடுத்து உரைத்து விட்டேனா, தீனை முக்கமலாக சொல்லிவிட்டேனா என்று சஹாபாக்களிலே கேட்ட இந்த நேரத்திலே அருவிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த கேள்விக்கு 1,20,000 சஹாபாக்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தார்கள். அந்த 1 லட்சத்திற்கும் மேலான அந்த சஹாபாக்கள் ஒருமித்த குரலிலே சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் தீனை எங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டீர்கள், அமானிதத்தை ஒப்படைத்து விட்டீர்கள், தீனை நீங்கள் முழுமைப்படுத்தி விட்டீர்கள் என்று சொன்னார்கள் என்று ஹதீஸ் கிரந்தங்களிலே வரலாறுகள் நமக்கு இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனை பரிபூர்ணமாக்கி எந்த அரஃபாவுடைய தினத்திலே நாம் இருக்குகிறோம். நாம் செய்கின்ற இந்த அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். நாளைய தினத்திலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் அவனுடைய கூலியையும் அவனுக்காக வேண்டி பிராணிகளை உயிர் பலி செய்யக்கூடியவைகளையும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொண்டானோ, அதுபோன்று நம்முடைய குர்பானிகளையும் ஹஜ்ஜுகளையும் பிறகு அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு வாழும் காலங்கள் எல்லாம் காபாவிற்கு சென்று ஹஜ்ஜையும் உம்ராவையும் தவாஃபுகளையும் செய்யக்கூடிய பாக்கியசாலிகளாக வாழும் காலங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கின்ற, அவர்களுக்கு சொல்லுகின்ற சலாமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் கனவிலே வந்து பதில் சொல்லக்கூடிய பாக்கியசாலிகளாக வாழும் காலங்கள் எல்லாம் களிமாவோடு வாழ்ந்து களிமாவோடு நடந்து களிமாவோடு மடியக்கூடிய நல்ல பாக்கியசாலிகளாக அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹுரு தாவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.